வீரமங்கை ஜான்சி ராணி லட்சுமிபாய் அவர்கள் இறந்த தினம் இன்று ஜூன் பதினெட்டு ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி எட்டு ஆகும். அவர் பிறந்தது ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி எட்டில். இந்தியாவில் ஆங்கிலேயர் ஆட்சிக்கு எதிராக போராடி விடுதலை போராட்ட வீரர்களின் மத்தியில் சிறந்த வீராங்கனையாகவும் தைரியத்தின் மறுவடிவாகவும் திகழ்ந்த ராணி லட்சுமிபாய் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு நடந்த இந்திய கிளர்ச்சியில் பெரும் பங்காற்றினார். இந்தியாவில் ஆங்கிலேயர் ஆட்சிக்கு எதிராக கிளர்ந்து எழுந்தோர்களின் முன்னோடிகளில் மிகச்சிறந்த ஆகச்சிறந்த ஆளுமையாக திகழ்கிறார். ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி எட்டில் நவம்பர் பத்தொன்பதாம் தேதி காசியில் மராத்தியர் குடும்பத்தைச் சேர்ந்த மௌரியா பந்தர் பக்ரிதி பாய் தம்பதியருக்கு மகளாக இவர் பிறந்திருக்கிறார். பெற்றோரிட்ட பெயர் மணிகர்ணிகா. குடும்ப உறுப்பினர்கள் அவரை அன்போடு மனு என்றே அழைத்தார்கள். தனது நான்காவது வயதிலேயே தாயை இழந்ததால் குடும்ப பொறுப்புகள் அனைத்தும் அவரின் தந்தை மீது விழுந்தது. பள்ளி பாடம் படித்துக் கொண்டிருந்த சமயத்தில் குதிரை ஏற்றம், துப்பாக்கி சுடுதல் மற்றும் கத்தி சண்டை போன்ற தற்காப்பு கலைகளையும் முறையாக பயிற்சி மேற்கொண்டு கற்றுக்கொண்டார் ராணி லட்சுமிபாய். ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டு ஜான்சியின் மகாராஜாவாக இருந்த ராஜா கங்காதர் ராவ் நிலாவ்கர் என்பவரை திருமணம் திருமணம் செய்து கொண்டார். திருமணத்திற்கு பின் அவருக்கு லட்சுமிபாய் என்ற பெயர் வழங்கப்பட்டது. அவரது திருமண விழா பழைய ஜான்சி நகரில் அமைந்துள்ள விநாயகர் கோவிலில் நடைபெற்றது. ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஒன்னாம் ஆண்டில் அவர்கள் இருவருக்கும் ஒரு மகன் பிறந்தான். துரதிருஷ்டவசமாக அந்த குழந்தை நான்கு மாதங்களிலே இறந்துவிட்டது. ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி மூணில் மகாராஜா கங்காதர் ராவின் உடல்நிலை பலவீனமானதால் அவர்கள் ஒரு குழந்தையை தத்தெடுக்க முடிவு செய்தார்கள். இந்த தத்தெடுப்பின் மீது ஆங்கிலேயர்கள் பிரச்சனை எழுப்பக்கூடாது என்பதில் உறுதியாயிருந்த லட்சுமிபாய் அவர்கள் உள்ளூர் ஆங்கிலேய பிரதிநிதிகளை சாட்சியாக வைத்து இந்த தத்தெடுப்பை நடத்தினார்கள். நவம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி மூணாம் ஆண்டு மகாராஜா கங்காதர் ராவ் இயற்கை எய்தினார். இந்த காலகட்டத்தில் பிரிட்டிஷ் இந்தியாவின் கவர்னர் ஜெனரலாக லார்ட் டல்ஹௌசி என்பவர் ஆட்சியில் இருந்தார். ராணி லட்சுமிபாய் அவர்கள் தத்தெடுத்த குழந்தைக்கு தாமோதர் ராவ் என்று பெயரிட்டார்.
இந்து மத மரபின்படி அக்குழந்தையே லட்சுமிபாய் அவர்களின் சட்ட வாரிசாக இருந்தது. இருப்பினும் ஆங்கில ஆட்சியாளர்கள் கிழக்கிந்திய நிறுவனத்தின் டல்ஹௌசி பிரபுவின் வாரிசு இழப்பு கொள்கையின்படி தத்துப்பிள்ளையை அதிகாரபூர்வமாக சட்ட வாரிசாக ஏற்றுக்கொள்ள மறுத்துவிட்டார்கள். டல்ஹௌசி கொள்கையின் அரசின் கோட்பாட்டின்படி அவரது ஜான்சி அரசை பறிமுதல் செய்ய முடிவு செய்தார். ராணி லட்சுமிபாய் அவர்கள் ஒரு ஆங்கிலேய வழக்கறிஞரிடம் சென்று ஆலோசனை கோரினார். அதன் பிறகு அவர் லண்டனில் அவரது வாழ்க்கைக்கான ஒரு முறையீட்டை மனு தாக்கல் செய்தார். ஆனால் அவரது மனு அங்கு நிராகரிக்கப்பட்டது. ஆங்கிலேய அதிகாரிகள் லட்சுமிபாய் அவர்களின் அரசு நகைகளை பறிமுதல் செய்து கொண்டார்கள். மேலும் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு மார்ச் மாதம் ராணி லட்சுமிபாய்க்கு அறுபதாயிரம் ரூபாயை ஓய்வூதியமாக கொடுத்து ஜான்சி கோட்டையை விட்டு வெளியேறி செல்லுமாறு ஒரு ஆணை நிறைவேற்றப்பட்டதால் ராணி லட்சுமிபாய் அவர்கள் ஜான்சியில் உள்ள ராணி மஹாலுக்கு தஞ்சமடைந்தார்கள். லட்சுமிபாய் அவர்கள் தான் ஜான்சி அரசை பாதுகாப்பதில் மிகவும் உறுதியாக இருந்தார்கள். ராணி லட்சுமிபாய் அவர்களை ஜான்சியை விட்டு வெளியேறச் சொல்லி பிறப்பித்த ஆணை ஜான்சியை எழுச்சியின் இடமாக மாற்றியது. ஜான்சி ராணி அவர்கள் தனது நிலையை வலுப்படுத்த தொடங்கினார்கள். பிறரது ஆதரவை நாடிய அவர் அவரது ஆதரவாளர்களை கொண்டு ஒரு தொண்டர் படையை உருவாக்கினார்கள். அவர் உருவாக்கிய இராணுவத்தில் ஆண்கள் மட்டும் முக்கிய பங்கு வகிக்கவில்லை, அதில் பெண்களும் கூட தீவிரமாக ஈடுபட்டார்கள்.
அப்போது நடந்த கிளர்ச்சியில் ராணி லட்சுமிபாய் அவரது தம்பதிகளுடன் இணைந்து போர் புரிந்தார். ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு செப்டம்பரில் இருந்து அக்டோபர் வரை லட்சுமிபாய் அவர்கள் அவரது ஆண்டை அவரது அண்டை நாடுகளான ஒர்சா மற்றும் டாடியாவை படையெடுத்து அந்நாட்டு படைகளின் மூலமாக ஜான்சியை பாதுகாத்தார்கள். ஆயினும் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு மே பத்தாம் தேதி இந்திய கிளர்ச்சி மீரட்டில் ஆரம்பமானது. போர் வீரர்களுக்கு புதிதாக வழங்கப்பட்ட துப்பாக்கி குண்டுகளில் பசு மற்றும் பன்றியினது கொழுப்பு பூசப்பட்டதாக பரவிய வதந்தியடுத்தே இக்கிளர்ச்சி ஏற்பட்டு பரவத் தொடங்கியது. இச்சந்தர்ப்பத்தில் ஆங்கிலேயர்கள் இந்திய கிளர்ச்சி சம்பந்தமாகவே கவனம் செலுத்தினார்கள். ஜான்சி பற்றி அதிக கவனம் செலுத்தவில்லை. இதன் காரணமாக ராணி லட்சுமிபாய் தனியாகவே ஜான்சி ஆட்சி செய்து கொண்டிருந்தார். வடமத்திய இந்தியாவில் ஜான்சி அமைதியான பிரதேசமாக இருந்தமையை காட்டுவதற்காகவும் ஜான்சி எந்தவிதமான முற்றுகையை எதிர்கொள்வதற்கான அபாயத்தை கொண்டிருக்கவில்லை என்பதனை தெளிவுபடுத்துவதற்காகவும் ராணி லட்சுமிபாயால் ஹால்டி குமுக பண்டிகை ஏற்பாடு செய்யப்பட்டு ஏற்பாடு செய்யப்பட்டு கொண்டாடப்பட்டிருந்தது. ஆனாலும் ராணி லட்சுமிபாய் ஆங்கிலேயர்களை எதிர்க்கக்கூடும் என்ற அச்சம் ஆங்கிலேயர்களிடம் இருக்கவே செய்தது. இதனால் ஆங்கிலேயர்கள் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு ஜூன் எட்டாம் தேதி ஜோக்கன்பாக்கில் ஆங்கிலேய கிழக்கிந்திய நிறுவனத்தின் அதிகாரிகளை படுகொலை செய்ததில் ராணி லட்சுமிபாய்க்கும் பங்கு உள்ளதாக கூறினார்கள். பொதுமக்களும் விவசாயிகளும் ராணி லட்சுமிபாய் மீது வைத்திருந்த மதிப்பை சீர்குலைக்கவே இவ்வாறு செய்திருந்தார்கள் ஆங்கிலேயர்கள். இதனையே கண்ப இதனையே காரணமாக வைத்து ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு மார்ச் இருபத்தி மூணாம் தேதி ஹிரோஸ் தலைமையில் ஆங்கிலேயரின் படை ஒன்று ஜான்சியை கைப்பற்றுவதற்காக அனுப்பி வைக்கப்பட்டது. ஜான்சியின் படைகளுக்கு உதவி செய்வதற்காக தாந்தியா தோப் தலைமையில் இருபதாயிரம் பேரை கொண்ட படை அனுப்பி வைக்கப்பட்டது. ஆனாலும் அப்படை மார்ச் முப்பத்தொன்னாம் தேதி ஆங்கிலேயர்களின் படையுடன் இணைந்த காரணத்தினால் தாந்தியா தோப்பேனால் ஜான்சி ராணிக்கு உதவ முடியாமல் போய்விட்டது. ஆனாலும் ஜான்சி ராணி ஆங்கிலேயரிடம் அடிபணிய மறுத்து தமது படைகளுடன் இணைத்து கடுமையாக போர் புரிந்தார். தனது நாட்டை விட்டு கொடுக்க மறுத்த ஜான்சி ராணி தனது படை வீரர்களை முன்னின்று வழிநடத்தி சென்று பெரும் ஆற்றலுடன் மிகுந்த துணிச்சலுடன் போர் புரிந்தார். ஜான்சிக்கும் பிரிட்டிஷ் இராணுவத்திற்குமான மோதல் ஒரு வாரத்திற்கும் மேல் நீடித்தது. இறுதியாக இரண்டே வாரங்களில் ஆங்கிலேய அரசு ஜான்சி நகரத்தை கைப்பற்றி வெற்றி வாகை சூடியது. எனினும் அவர் ஒரு ஆண்மகன் வேடம் பூண்டிருந்ததால் அவரை யாருமே அடையாளம் காணவில்லை. தனது வளர்ப்பு மகனை மடியில் ஏந்தியபடியே தப்பித்தார் ஜான்சி ராணி. கடும் கோபத்தில் இருந்த ஆங்கிலேய படை அரண்மனையை சூறையாடி பொருட்களை கொள்ளடித்தார்கள். ஆங்கிலேயர் பிடியிலிருந்து தப்பித்த லட்சுமிபாய் அவர்கள் கல்பியில் தஞ்சமடைந்தார். அங்கு அவர் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டில் நடந்த கிளர்ச்சியில் பங்கேற்ற ஒரு மாவீரரான தாந்தியா தோப் என்பவரை சந்தித்தார். ஆங்கிலேயர்களின் படை குவாலியரை கைப்பற்றிய முகாமிட்டது. ஆங்கிலேய படையை எதிர்த்து கோட்டாகி சேரா என்ற இடத்தில் ஜான்சி ராணி போரிட்டார். ஆனால் ஆங்கிலேயர்களின் நவீன போர்க்கருவிகளை எதிர்க்க முடியாமல் பதினெட்டு ஜூன் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு ஜான்சி ராணி அவர்கள் இறந்து போனார். அவரது மரணத்திற்கு பின் மூன்று நாட்களில் குவாலியரை ஆங்கிலேயர்கள் அரசு கைப்பற்றியது. ராணி லட்சுமிபாய் அவர்களின் வீரமும் மகத்தான முயற்சியும் அவரது இந்திய தேசிய இயக்கத்தின் உருவம் என்று குறிப்பிட வைத்தது.
தனது வளர்ப்பு மகனான தாமோதரை பாதுகாப்பதே ராணி லட்சுமிபாய் அவர்களின் நோக்கமாக இருந்தது. அவரது வீர வரலாறு எதிர்வரும் சுதந்திர போராட்ட வீர தலைமுறைகளுக்கு ஒரு கலங்கரை விளக்கமாக ஆனது என்றால் அது மிகையாகாது. வெள்ளையர் எதிர்ப்புக்காக நேதாஜி பெண்கள் படை உருவாக்கிய போது அதற்கு ஜான்சி ராணி ரெஜிமெண்ட் என பெயரிட்டார் என்பது மிகவும் குறிப்பிடத்தக்கது. இவ்வாறாக ஜான்சி ராணி ஒரு வரலாற்றில் அழிக்க முடியாத பக்கங்களாய் வாழ்ந்து மறைந்திருக்கிறார்.